இப்போ தான் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கான்னு அவர்கிட்ட பழக ஆரம்பிச்சிருவோம். எப்போ எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு will power வந்துச்சு, இல்லை நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம், கூட நிற்போம் அப்படின்னு வந்துச்சுன்னா, அடுத்த நாள் இவங்க கீமோ வந்து ஸ்டார்ட் பண்ணும், கீமோதெரப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணும். முந்தின நாள் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு போகிறோம். போனால் இவங்க வந்து ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு பார்க்கில் தான் சந்திப்போம். அவ வந்து உட்காந்துருக்காங்க, எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. நான் போய் கேட்குறேன், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சால் தானே இந்த முடி உதிரும், ஏன் இப்போவே போய் மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, முடி உதிர்ந்தா தானே கஷ்டமாக இருக்கும், முடி உதிர்றதை நம்ம பார்த்தா தானே கஷ்டமாக இருக்கும், அதனால் நான் மொட்டை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பீச்சுக்கு கிளம்பி போயிட்டு பீச்சில் வச்சு நான் சொன்னேன், டிசம்பர் 22 அது, அதாவது டிசம்பர் எண்டில் நான் இதை சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் உறுதிப்படுத்துகிறேன், நம்ம சேர்ந்து வாழலாம்.